வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம kathirikai gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் மீடியம் சைஸ்ல 9 எண்ணெய் எடுத்திருக்கேங்க. இது வந்து நான் 4ஆ கட் பண்ணியிருக்கேன். நீங்க ஃபுல்லா கட் பண்ணக்கூடாது, முக்கால்வாசி கட் பண்ணிக்கணும். உள்ள சொத்தையெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணிட்டு தண்ணியில போட்டு வச்சிடணும். இந்த கிரேவிக்கு தேவையான பொடிங்க, இதுதான் முக்கியமான பொடி. இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, முந்திரி பருப்பு ஒரு 7 டன் எடுத்து வச்சிருக்காங்க. இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், இல்லாட்டி எள்ளும் வேர்க்கடலையும் நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில இது வதக்கி கிரேவி செஞ்சாதான் ரொம்ப சுவையா இருக்கும். தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். இது கூட மசாலா பொடி, சிறிதளவு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சிருக்காங்க. தாளிக்க சீரகம் 1 டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், தக்காளி பழம் 2 பெரிய சைஸ்ல எடுத்து பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்காங்க, நாட்டு தக்காளி பழம். வெங்காயம் பெரிய வெங்காயம் பொடி பொடியா 2 எண்ணெய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். சிறிதளவு கருவேப்பிலை. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மிதமான தீச்சூடுல லேசா எள்ளு செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். எள்ளு வறுபட்டுருச்சு, தட்டுக்கு மாத்திக்கலாம். நீங்க எள்ளு வறுக்கும் போது உங்களுக்கு லேசா சடச்சடன்னு வெடிக்கும். இது வறுத்த வேர்க்கடலை தாங்க, லேசா சூடு கட்டிக்கிட்டா போதும். இது கூடவே முந்திரியும் சேர்த்துக்கலாம். எள்ளு, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு நல்லா வறுத்தாச்சுங்க. இது சூடாறின பிறகு மிக்சியில ட்ரை பவுடரா அரைச்சி வச்சுக்கலாம். இப்ப கத்திரிக்காவை நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க, நல்லா வதக்கிடலாம். தண்ணியெல்லாம் சுத்தமா வடிச்சுக்கணும். காட்டன் துணி வச்சு நீங்க தொடச்சிட்டு போட்டுக்கிட்டாலும் சரியா இருக்கும். மிதமான தீச்சுடு வச்சு நல்லா வதக்கிக்கலாம் கத்திரிக்காவை. இப்போ கத்திரிக்காவை வதக்கி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் விட்டுருக்கேங்க. கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லெண்ணெயும் விட்டுருக்கேன். இது கூட வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஓரளவுக்கு பொரிஞ்ச உடனே நம்ம சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்குற கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இது கூட எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருதுங்க. இப்போ வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காவை சேர்த்திக்கலாம். நல்லா லோ மீடியம் ஃப்ளேம்ல நல்லா கத்திரிக்காய் வேகட்டும்.
இதோட காரமெல்லாம் கத்திரிக்காயில நல்லா பிடிக்கட்டும். இப்போ கத்திரிக்காய் போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். இப்போ 3 நிமிஷம் பக்கம் ஆச்சு. நல்லா கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. இந்த மசாலா கூட சேர்ந்து இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா புளித்தண்ணி கூட கொஞ்சம் வேகட்டும். இப்போ மிதமான தீச்சூடில் புளித்தண்ணி கரைச்சி விட்டு வேக வச்சிருக்கோங்க. இது ஒரு 7-8 நிமிஷம் பக்கம் லோ ஃப்ளேம்லேயே வெந்தால் சரியா இருக்கும். இப்போ புளித்தண்ணி விட்டு நல்லா வேக வச்சாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொடியை இது கூட கலந்துக்கலாம். பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. உப்பு பத்தலைன்னா உப்பு பார்த்துக்கலாம். நான் லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். இது கூட எடுத்து வச்சிருக்கிற பொடியை கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இந்த கிரேவிக்கு ரொம்ப சுவையை கொடுக்கறதே இந்த பொடி தாங்க. இப்போ பொடி போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருதுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை போட்டு கலந்து விட்டு இறக்கி வச்சிடலாம். கத்திரிக்காய் நல்லா இந்த மாதிரி குழஞ்சி வெந்திருக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். அப்படியே வெண்ணெயாட்டம் இருக்குது பாருங்க கத்திரிக்காய் வெந்தது. பிரிஞ்சு போயிருக்க கூடாது, நல்லா வெந்து இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்க பாத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். இப்ப சூப்பரா சுவையான kathirikai gravy நம்ம செய்துட்டோங்க. இது பிரியாணி புலாவுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நம்ம வெறும் சாதத்துலையும் கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதே முறையில நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.